குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். தொடர்ந்து ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், ஜோதிட பரிகாரங்கள் வீடியோவாக பெறுவதற்கு இந்த சேனல் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. யாழி, யாழிங்கிறது என்னங்க? யாழிங்கிறது நம்ம நிறைய கோயில்கள்ல பார்த்துருக்கோம். அந்த வித்தியாசமான உருவத்துல இருக்கக்கூடிய ஒரு மிருகமா சித்தரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு கோயில்ல வந்து யாளிகள் வந்து சித்தரிச்சு வச்சிருக்கிறாங்க. கோயில்ல தெய்வங்களை விட யாளிகளுக்கு அதிக இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, இப்ப எவ்வளவு தூண்கள் இருந்தாலும் ஒரு சில வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் அத்தனை தூண்கள்லுமே அந்த யாளிகளுடைய சிற்பங்கள் இருக்கு. அந்த பீடங்கள்ல, கோபுரங்கள்ல சாத்வீகமா இருக்கக்கூடிய யாளிகள் இருக்கு. யாழிகளுடைய சில வாயில்ல அருவி மாதிரி நீர்வீழ்ச்சி வர மாதிரில சில யாழிகள் வச்சிருக்கிறாங்க. கோவில்ல உற்சவர் சிலைக்கு வாகனமா யாளிகள் வச்சிருக்கிறாங்க. கோயில்களுடைய நுழைவாயில் பகுதியில ஒரு சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ராட்சச யாளிகள் வந்து வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம கட்டாயமா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த யாளிங்கிறது ஒரு அசுரத்தனமான மிருகம், ஒரு வித்தியாசமான மிருகம் வாழ்ந்தது உண்மையா, அதுக்கான சுவடுகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் ஜோதிடம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மாணவன், நான் என்னோட ஆசிரியர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சில முதியவர்கள்ட்ட சொல்லி கேட்க சொன்னப்ப எனக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, புராணங்கள்ல இந்த ஆளிகள் அப்படின்னு அவர் சொன்னார். ஆளி அப்படிங்கிறது தான் மருவி யாழி அப்படின்னு வந்ததா அவர் சொல்றாரு. ஆஹ் புராணங்கள்ல வாழ்ந்த உண்மை அப்படிங்கிறது யாழி. அதன் பிறகு தமிழகத்தின் சில பல கோடி வருடங்களுக்கு முன்பு இந்த யாழி அப்படிங்கிறது, அதாவது தெய்வங்கள்லாம் வாழ்ந்த காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம தமிழ் திரைப்படங்கள்லாம் பார்க்கும் பொழுது வானத்துல இருந்த தெய்வங்கள் நேரா பூலோகத்துக்கு வந்து பூலோகத்திலிருந்து சில மனிதர்களை வந்து பாத்தீங்கன்னா வானத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க, அந்த மேலோகத்தெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு புனிதமான காலங்கள்ல வாழ்ந்த ஒரு உண்மையான உயிரினம் அப்படின்னு சொன்னார் அவர். சரி, ஓகே, அது எப்படிங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆஹ் பொதுவா வந்து அசுரர்கள் தேவர்கள்னு இருந்தாங்க இல்லையா? அப்ப வந்து தேவர்கள்லாம் வந்து தெய்வங்கள், அசுரர்கள் அரக்கர்கள் எல்லாமே வந்து தேவர்களையும் தெய்வங்களையுமே வந்து அச்சுறுத்தின நபர்கள். அவங்க கிட்டயே வரத்தை வாங்கிக்கிட்டு அவங்களே ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடியவங்க. அப்ப அதாவது அந்த புனிதமான புராணங்கள் நடந்த காலத்துல தெய்வங்களுக்கு அருங்காவலர்களாக இருந்தது இந்த யாழிகள் அப்படின்னு சொன்னாரு. என்னன்னா, இதுல வந்து ஒரு நான்கு மிக முக்கியமான அருங்காவல் யாழிகள் இருக்கு. அஞ்சாவதாக இருக்கக்கூடிய யாழி பெரும்பாலும் கோயில்களுடைய பீடங்களிலும் மற்ற இடங்களிலும் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுல முதல் யாழி கஜசிம்ஹா அப்படின்னு சொல்லக்கூடிய கஜயாழி, சமஸ்கிருத வார்த்தையில கஜசிம்ஹா அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில கஜயாழி, கஜயாழி உம் யானையினுடைய தந்தம், யானையினுடைய தும்பிக்கை, ஆஹ் சிங்கத்தினுடைய ஆஹ் உடல் அமைப்பு பொருந்திய ஒரு ராட்சச ஒரு யானையை விட எட்டிலிருந்து பதினாறு மடங்கு ரொம்ப பிரமிப்பாக பெரியதாக இருக்கக்கூடிய யாழி வந்து கஜயாழியா. அது பிறகு வந்து நரையாழி. நரையாழி வந்து ஒரு மனிதனுடைய உடலும் ஆக்ரோஷமான ஒரு இது ஒரு மிருகத்தினுடைய தலையும் கொண்ட நரையாழி. அதன் பிறகு வந்து ஸ்வனையாழின்னு சொல்லக்கூடியது ஒரு மிருகத்தினுடைய உடலும் ஒரு நாய் அப்படிங்கக்கூடிய ஒரு விலங்கினுடைய தலையும் கொண்டது ஸ்வனையாழியா. மகரையாழி வந்து குதிரையினுடைய உடலும் ஒரு மான் கொம்பு, மான் கொம்போடு ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய தலையும் கொண்டது மகரையாழியா. இந்த நான்கு யாழிகள் வந்து பெரும்பாலும் தெய்வங்களை பாதுகாப்பதற்காக அப்ப நடந்த தெய்வங்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போர்ல தெய்வங்களை பாதுகாப்பதற்காக ஆஹ் வந்த யாழிகள், வந்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த உயிரினங்கள் எல்லாமே அப்ப இருந்ததா நம்பப்பட்டது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு விலங்கு கூட வந்து சண்டை போட்டு அந்த போர்ல வெற்றி அடையணும் அப்படிங்கும் போது ஒரு யானையை வந்து அடிச்சு தும்சம் பண்ற அளவுக்கு வந்து ஒரு ஆற்றல் நிறைந்தது இந்த கஜயாழி. கஜயாழி வந்து ஒரு சிங்கத்தையும் ஓ யானையையும் ரெண்டா ஒன்னா மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கக்கூடியது அந்த கஜயாழி. மனிதர்களை வந்து அப்ப வந்து அரக்கர்கள் நிறைய இருப்பாங்க இல்லையா, அரக்கர்கள், ஆஹ் ராட்சச மனிதர்கள் எல்லாம் வந்து நிறைய நரபலி அவ்வளவு பேத்தையும் அடிச்சு கொன்னு அந்த ரொம்ப பாத்தீங்கன்னா அந்த கைகள்லாம் நகங்கள், குழம்புகள், ராட்சசமான பிதுங்கின விழிகளோட இருக்கக்கூடியது அந்த நரையாழி அப்படிங்கிறது மனிதனோட தோற்றத்துல இருந்தது. ஆஹ் அதன் பிறகு வந்து மகரையாழி வந்து போர் தளபதிகளாக அமைக்கப்பட்டு அந்த போரில் வெற்றி காண்பதற்காக அமைக்கப்பட்டது வந்து நரையாழி அப்படின்னும், சாரி மகரையாழி அப்படின்னும். அதன் பிறகு ஸ்வனையாழி. ஸ்வனையாழிலாம் அப்படின்னாக்க நம்ம எல்லா பகுதியிலிருந்துமே ஒரு எல்லா திசையிலும் இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வந்த யாழிகள் அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து அப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அமானுஷங்கள், பில்லி சூனியம், ஆஹ் நிறைய வசியங்கள், வெற்றி அடையிறதுக்காக நிறைய வந்து சூட்சமங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு உம் இது பாத்தீங்கன்னா ஸ்வனையாழி. ஸ்வனையாழி வந்து நாயினுடைய முகம், நீண்ட நாக்கெல்லாம் இருக்கும். பொதுவாக இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னாக்க காலபைரவருடைய வாகனம் வந்து நாய் அப்படிங்கிற விலங்கு வச்சிருப்பாங்க. நாய் இருக்கிற வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த அமானுஷங்கள் வந்து எதுவுமே இருக்காதான், தீய சக்திகள், பில்லி சூனியம், செய்வினை இது எதுவுமே வேலை செய்யாதான். அது மாதிரி வந்து ஸ்வனையாழி அப்படிங்கிறது வந்து அமானுஷங்களிலிருந்தும் கண்ணுக்கு புலப்படாத சில, அதாவது சூட்சுமமாக செய்யக்கூடிய சில பா சில விஷயங்களிலிருந்தும் தெய்வங்களை பாதுகாத்தது இந்த நான்கு யாழிகளும்.
சுருள் யாழிங்கிறது பல மிருகங்களுடைய உடலும் சில தலைகளும், ஒரு புலியினுடைய உடல் வரும், நிறைய மிருகங்களோட தலைகள் வரும். இது வந்து கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவர் சிலைக்கு வாகனங்களாக அமைக்கப்பட்டிருக்குது. இது எல்லாம் வந்து புராண காலங்களில் தெய்வங்களை பாதுகாக்க வந்த யாழிகள் அப்படின்னு சொன்னார். சரிங்க, அது ஏங்க நம்ம இப்ப வந்து இப்ப ஆஹ் தமிழ் கோயில்கள்ல, இந்திய கோயில்கள்ல நிறைய இடங்கள்ல ரொம்ப பிரமிப்பா வந்து அதை ஆக்ரோஷமா சித்தரிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது, ஒரு மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கும் போது நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு விடை கிடைக்குங்கிறதுனால கோயிலுக்கு போறோம். ஒரு கோயில்கள் கட்டப்பட்டது இப்ப நமக்கே தெரியும். ஆங்கிலேயர்கள் காலத்துல பிரிட்டிஷ் ஆட்சியெல்லாம் ஒரு கோயில் கட்டுறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது, அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டிலிருந்தே இந்த யாழிகளுடைய சிற்பங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதன் பிறகு வந்த பல்லவர்கள் ஆட்சி, மன்னர்கள் ஆட்சி, ஆஹ் இந்த மாதிரி நாயக்கர்கள் வந்து கோயில மறுசீரமைக்கும் பொழுதெல்லாம் வந்து யாழிகள் பத்தின தகவல்கள் அந்த மன்னருடைய அரசவையில ஒவ்வொரு யாழியை பத்தின புகழ்கள், இந்த யாழினுடைய பெருமைகள் எல்லாம் வந்து அரசவையில வந்து விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, பிரமிப்பா இருக்குது கேட்கறதுக்கே. என்னன்னா, இப்ப சிம்ம யாழி வந்து அதனுடைய தனித்துவம் என்ன, அது எதுக்காக பயன்படுத்தினாங்க புராணங்கள்ல, அதனுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது. நரையாழி பற்றி ஒருத்தவங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா விவாதம் பண்ணுவாங்களாம். ஸ்வனயாழி பற்றிய அதனுடைய மகத்துவத்தை சொல்லுவாங்களாம். சுருள் யாழிகளை பற்றிய மகத்துவம் சொல்லுவாங்களாம். மகர யாழி பற்றிய மகத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நடந்த உண்மையா நிறைய காலச்சுவடுகள்ல அது மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள்ல இல்லாத விஷயம்தான், கிடைக்காத தகவல் வந்து எப்படி ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல ஒரு கோயில், அதான் நம்ம விஷயத்துக்கு வரேன். இந்த கோயில் வந்து வடிவமைக்கும் பொழுது எதனால இந்த யாழிகளை வந்து ஒரு மிரட்டுற தன்மையோட வந்து அதுல வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, சாதாரணமா நம்ம வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா வீட்டினுடைய கண் திருஷ்டி வரக்கூடாது, வீட்டை வந்து ஒரு வகையில பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கண் திருஷ்டி விநாயகர் ஒரு கோரமான அமைப்புல இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு ஒரு பல்லெல்லாம் வெளியே தர்ற மாதிரி, நாக்கு வெளியில நீட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கோரமான அம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து வீட்டினோட முன்பகுதி வீடு கட்டி முடிக்கிற வரைக்குமே வைப்போம். இது தாந்திரிகம் நிறைய இருக்குது. ஆஹ் அதுல உள்ள சில விஷயங்கள் வந்து நான் வந்து அடுத்த பதிவுல சொல்றேன். இப்ப இது வந்து நம்ம அப்படி வைக்கணும் இல்லையா? அது போல ஒரு கோயில் கட்டும் பொழுது கோவில்களின் அச்சுறுத்தலில் இருந்து கோவிலை பாதுகாக்க, அது என்னதான் தெய்வமாக இருந்தாலும் வந்து தாந்திரிகமாக அந்த இடத்தை வந்து அது பாதுகாக்கும். அதனாலதான் இன்னைக்கு பல வருடங்களுக்கு பல்லாயிரம் வருடங்களை தாண்டியும் சில கோயில்கள் கோபுரங்கள் நிமிர்ந்து நின்றுட்டு இருக்குன்னாக்க அதுல உள்ள சிற்பக்கலைகளுடைய தாந்திரிகமும் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வான சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், அந்த மாதிரி வந்து ஆருட சாஸ்திரம், எல்லா சாஸ்திரத்திலும் கை தேர்ந்த வாஸ்துக்களால் கை தேர்ந்த ஒரு நபரை அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் அப்போது ஆட்சி செஞ்சவங்க கையில வச்சுப்பாங்க. அவங்களுடைய முழு கணக்குல அவங்களுடைய முழு ஒத்துழைப்புல ஆஹ் வடிவமைக்கப்பட்டு வாஸ்து போடப்பட்டதான் அந்த கோயில்களை கட்டப்படும். அப்படி கட்டுறவங்க ஒரு இல்லாத விஷயத்த வந்து இணைக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை கதை, இது வந்து வந்து கற்பனை கதை அப்படிங்கிற மாதிரி. கற்பனைகள்லாம் கிடையாது, அது உண்மை. புராணங்களில் இருந்த உண்மை அது வந்து இப்ப பூலோகத்திலும் வந்து கோயில்களை பாதுகாக்கும் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை. அந்த கோயில்களை இன்னும் பாதுகாத்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா பல இயற்கை சீற்றங்களை தாண்டி நிமிர்ந்து நிற்கக்கூடிய கோபுரங்கள், கோயில்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து நம்ம இந்தியாவிலையும் இருக்கு, தமிழ்நாட்டிலும் தொன்மையான இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. அதுல உள்ள உண்மை என்ன அப்படின்னா, கோயில்களையும் தெய்வங்களையும் பாதுகாப்பதற்காக அருங்காவலர்களாக இருக்கக்கூடியதுதான் இந்த யாளிகள் அப்படிங்கிறது உண்மை. இந்த யாளிகள் வாழ்ந்தது அப்படிங்கிறது புராண காலங்கள்ல வாழ்ந்தது. இப்ப எப்படி நம்ம டைனோசர்லாம் வாழ்ந்தது, பல கோடி வருடங்களுக்கு முன்பு, ஒரு ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு கோடி வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசருடைய அந்த படிமங்கள்லாம் இன்னைக்கு நம்ம கண்டெடுத்து நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னா அதோட சிறப்பை வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது போல ஒரு வேளை இப்படி ஒரு யாழிகள் நம்ம புராண காலங்களை தாண்டி நம்ம நம்ம காலத்திலையும் வாழ்ந்தது. இப்போ வந்து ஒரு கோயிலை விசிட் பண்ண ஒருத்தவங்க வர்றாங்க, கோயிலை வந்து பாக்குறதுக்கு ஒருத்தவங்க வர்றாங்கன்னா, இது என்ன பிரமிப்பா இருக்குது, இது எந்த மிருகத்தினுடைய தன்மை, இது என்ன வரலாறு அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, எங்களிடம் சில யாழிகள் இருந்திருக்கு, இந்த யாழிகள் யானைகளை விட இவ்வளவு வலிமையானது, இந்த யாழிகள் வந்து மனிதத்தன்மை உள்ள இதுல சில வகையான யாழிகள் இருக்குது, இந்த யாழிகளையும் எங்கள் முன்னோர்கள் வந்து கட்டுப்படுத்தி அதை போருக்கு பயன்படுத்திக்கிறாங்க, இது எங்களுடைய கல்ச்சரை குறிக்குது, எங்களுடைய வரலாற்று சிறப்பு குறிக்குது, எங்களுடைய காவியங்களையும் புராணங்களையும் உணர்த்துது, இதெல்லாம் எங்க கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக சித்தரிக்கப்பட்டது ஒண்ணு. அது இல்லாம கோயில்களை தாந்திரிகமாக பாதுகாக்க எப்படி வந்து அந்த தெய்வங்கள் வாழ்ந்த காலத்துல தெய்வங்கள் அது பாதுகாத்தது, அது போல அது கோயிலை பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை. அதனாலதான் வந்து கோயில்கள்ல இந்த யாழிகள் வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. யாழிகளையே அதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்ட பலர் சிற்பக்கலைகள்ல நிறைய வீடுகளிலும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க மேற்கத்திய முறைகள்ல. அது நம்ம சில குறிப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. யாழிகள் பத்தி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆஹ் உங்களுடைய கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுங்க. யாழிகள் பத்தி ஒருவேளை யாழிகள் வாழ்ந்து இருந்தால் அதை பற்றிய சுவடுகள், குமரி கண்டம் என்று ஒரு கண்டமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு, அந்த கண்டமே வந்து காணாமல் போயிடுச்சு, அந்த கண்டங்கள்ல வாழ்ந்த உயிரினங்கள்ல யாழிகளும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் சொல்றாங்க. அப்படி இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளுக்கும் பல வருடங்களுக்கு பிறகு, நம்ம சந்ததிகளுக்கு பிறகு இந்த சுவடிகள் இப்ப வந்து இந்த படிப்ப இந்த படிம ஆய்வுகள் எல்லாம் வந்து சில தகவல்கள் கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது அதை பற்றி தகவல்கள் வெளிவரலாம். மேலும் இந்த சுவாரஸ்யமான சில தகவல்கள், யாழிகள் பற்றிய தகவல்கள், கோயில்கள் பற்றிய தகவல்கள், சில சிற்பங்களுடைய பின்னணிகள் எல்லாமே வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். தொடர்ந்து சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவ மாவீரன், ஜெயங்கொண்ட சோழபுரம்.